ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோடைய ஷூட் வந்து நேற்றுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நிறைய எமோஷனலான வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து. இதில் நமக்கு வந்து கிளைமேக்ஸ் எந்த மாதிரி இருக்க போகுது, because Arjun character வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு we want justice அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்லாம் யூஸ் பண்ணி திரவியம் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சிலர் வந்து கணிச்சிருந்தோம், ஒருவேளை சூசைட் ட்ராக் மாதிரி ஏதாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி. பட் இந்த லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஈவன் அஜய் கேரக்டர் பண்ற ஆக்டர் சுகேஷ் அவங்களுமே ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி தான் one last time as Ajay அப்படின்னு போட்டிருந்தாங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து நம்ம திரவியம் இருக்க பிக்சருமே வந்து ஷேர் ஆகியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரவியம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போடுவாங்க இல்லையா, அந்த ஆப்ரேஷன் தேட்டர்லாம் இருக்கும்போது ஒரு காஸ்டியூம், க்ரீன் கலர் காஸ்டியூம், அதில் ஹாஸ்பிட்டல் பேக்ரவுண்டில் இருக்காங்க. பக்கத்தில் நம்ம பிரவீன் சாருமே இருக்காங்க. ஹோல் ஃபேமிலியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான் அந்த ஷூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பேஷண்ட்டாக நம்ம ஹீரோ தான் இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் கணிச்ச மாதிரியே ஒரு வேளை அர்ஜுன் வந்து இந்த குற்ற உணர்ச்சியால் சூசைட் பண்ணுற மாதிரி ஏதாவது சீன் ஷூட் பண்ணியிருக்காங்களா, அதர்வைஸ் அவர் வந்து காப்பாற்றி அப்படியே வந்து ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆன மாதிரி காமிச்சு சுபம் போட்டு முடிக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. பட் இதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த காவியா விஷயத்த நினச்சி நினச்சி அந்த குற்ற உணர்ச்சியிலே பார்வதிக்கு நம்மளால ஒரு ஒரு பொண்ணுடைய லைஃப் எப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு ஏதாவது ஐ மீன் அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் மேபி அந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். அந்த கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டோடைய இந்த ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் தான் நமக்கு வந்து கன்ஃபார்மாக ட்ரிபிள் வீடியோடைய கிளைமேக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் எடுத்திருக்காங்க. அதுவுமே திரவியம் அவர்களை அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. பட் எந்த மாதிரி கிளைமேக்ஸை முடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.